சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. எஸ்பிஐ வங்கியில் கணக்கு இருக்க அனைவருக்குமே ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. மாதம் மாதமே பார்த்திங்கன்னா அனைத்து வங்கியை மாதிரி வாரத்துக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட முடியல அப்படின்னாலும் வந்துட்டு மாதம் மாதம் வந்து ஒரு சலுகைகளோ இல்லைன்னா வந்துட்டு ஏதாச்சும் ஸ்கீம் புதுசாக அறிவிக்கிறது அப்படிங்கிற நிறைய விதமான அறிவிப்புகள் எஸ்பிஐ கிட்டேருந்து வெளியாயிட்டிருக்கு. அந்த வகையில் இப்போ ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மினி ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது நமக்கு ஏடிஎம்மில் போயிட்டு எடுத்துக்க முடியும். அப்படி இல்லைன்னா எஸ்பிஐ பொறுத்த வரையும் யோனோ அப்படின்ற ஆப் மூலமாக இந்த மினி ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத எடுக்க முடியும். நிறைய பேர் யோனோ அப்படின்ற ஆப் மூலமாக போயிட்டு மினி ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத செக் பண்ணி பார்த்துப்பாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்துட்டு அதோட பாஸ்வேர்டு, யூசர் ஐடி அப்படின்றதையே மறந்துட்டுருப்போம். ஸோ இதனால் நம்மளால் மினி ஸ்டேட்மெண்ட் பார்க்க முடியாது. எந்த ஒரு டிரான்சாக்ஷன்ஸும் நம்ம செக் பண்ணி பார்க்க முடியாது. ஏதாச்சும் மணி டிடெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நாம் ஏடிஎம் தான் போக வேண்டியது வரும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் சீக்கிரமாக ஈஸியாக குவிக்காக கிடைக்கக்கூடிய பல வசதிகளை ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட டேட்டா இல்லைனாலும் பரவாயில்ல, இன்டர்நெட் சேவை எதுவுமே இல்லைனாலும் உங்களால் மினி ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத எடுக்க முடியும் எஸ்பிஐயை பொறுத்தவரை. அதற்கு ஒரு வழியை தான் இப்போ செஞ்சு கொடுத்துருக்காங்க தனது வாடிக்கையாளர்களுக்கு. அதில் மூன்று வகையில் ஈஸியாக உங்களோட மினி ஸ்டேட்மெண்ட்டை வந்து குவிக்காக உங்களால் வந்து செக் பண்ணிக்க முடியும். அந்த மூன்று வகையில் மிஸ்டு கால் கொடுக்கறது மூலமாகவும், எஸ்எம்எஸ் அனுப்புறது மூலமாகவும், வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதற்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்பர் மட்டும் சேவ் பண்ணிங்க அப்படின்னாவே போதுமானது. அது மூலமாக நீங்கள் எந்த நேரத்திலும் எஸ்எம்எஸ் அனுப்பலாம், இல்லைனா மிஸ் கால் கொடுக்கலாம், இல்லை வாட்ஸ்அப் மூலமாக ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். அது என்ன நம்பர் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு வகையில் மிஸ்டு கால் மூலமாக எப்படி வந்து நம்ம ஸ்டேட்மெண்ட் வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நீங்கள் எஸ்பிஐ அக்கௌண்ட்டோட ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர்லேருந்து ஒன்பது ரெண்டு ரெண்டு மூணு எட்டு ஆறு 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 இந்த நம்பருக்கு வந்து மிஸ்டு கால் கொடுக்குறீங்க அப்படின்னா ரெண்டு ரிங் போயிட்டு அதுவாக தானாக கட் ஆகிடும். கட்டான ஒரு சில நிமிஷத்துலேயே உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாக மினி ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது ஈஸியாக கிடச்சிரும். ஸோ நீங்கள் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கினீங்கன்னா எப்போனாலும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். ரெண்டாவதாக எஸ்எம்எஸ் மூலமாக எப்படி மினி ஸ்டேட்மெண்ட் பெறுறது அப்படின்னு பார்க்கலாம். சேம் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர்லேருந்து ஆல்ரெடி சொல்லியிருக்க நம்பரையே நீங்கள் சேவ் பண்ணியிருக்கீங்கன்னா அதில் போயிட்டு எம்ஐஎஸ் கேபிட்டலில் ஸ்பேஸ் விடாமல் டைப் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்பேஸ் விட்டு உங்களோட அக்கௌண்ட் நம்பர் வந்து கொடுத்து சப்மிட் பண்ணி சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஒரு சில நொடியிலே உங்களுக்கு லாஸ்ட் ஃபைவ் டிரான்சாக்ஷன்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் ஆகிடும் எஸ்எம்எஸ் மூலமாக. இப்போ மூன்றாவதாக வாட்ஸ்அப் மூலமாக எப்படி மினி ஸ்டேட்மெண்ட் பெறலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதுக்கு உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து nine one nine zero double two three nine zero double two nine இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் அதிகாரப்பூர்வ வாட்ஸ்அப் நம்பர் எஸ்பிஐயோடது. இப்போது வாட்ஸ்அப்குள்ளார போயிட்டு மினி ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட் ஃபோர் டிரான்சாக்ஷன்ஸ்க்கான மினி டீட்டெயில்ஸ் வந்து உங்களோட வாட்ஸ்அப்புக்கே அனுப்பிச்சி வச்சுருவாங்க. ஸோ இவை அனைத்துமே சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். வெறும் நம்பரை சேவ் பண்ணுறது மூலமாக ஈஸியாக உங்களால் மினி ஸ்டேட்மெண்ட்டை வந்து பெற்றுக்க முடியும். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இது போல் பேங்க் டீட்டெயில்ஸ் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் அறிவிக்கிற Aadhaar card, PAN card, ration card அனைத்துமே வந்துட்டு அப்டேட்களும் உடனுக்குடனே வெளியாயிட்டிருக்கு. வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.